முயல் ஒரு மிகவும் அழகான மற்றும் அமைதியான விலங்காகும். உலகம் முழுவதும் மனிதர்கள் அதை செல்லப்பிராணியாக வளர்க்கிறார்கள். இயற்கையிலும் வீடுகளிலும் முயல்கள் வாழ்ந்து வருகின்றன. அவை சுறுசுறுப்பும் விளையாட்டுத்தனமும் நிறைந்தவை. முயலின் கருவுறும் காலம் 28 முதல் 31 நாட்கள் வரை இருக்கும். ஒரு முறையில் 4 முதல் 12 வரை குட்டிகளை பெறும். குட்டிகள் பிறக்கும் போது கண்கள் மூடியும் முடிகள் இல்லாமலும் இருக்கும். சில நாட்களில் அவை வளர்ந்து கண்களை திறந்து இயங்கத் தொடங்குகின்றன. முயல்களின் சராசரி ஆயுட்காலம் 8 முதல் 12 ஆண்டுகள் வரை இருக்கும். ஆனால் சிறந்த பராமரிப்பு, ஆரோக்கியமான உணவு மற்றும் பாதுகாப்பான சூழல் கொடுத்தால் 15 ஆண்டுகள் வரை வாழக்கூடும். இயற்கை சூழலில் வாழும் முயல்கள் பல மிருகங்களின் இரையாக மாறுவதால் அவற்றின் வாழ்நாள் குறைவாக இருக்கும். முயல்களுக்கு மிகவும் மென்மையான ரோமங்கள் உள்ளன. அவற்றின் தோல் மென்மையும் உடல் சூட்டையும் பாதுகாக்கிறது. பல்வேறு நிறங்களில் முயல்கள் காணப்படுகின்றன. குறிப்பாக வெள்ளை, பழுப்பு, கருப்பு மற்றும் கலவையான நிறங்களில் இருக்கும். உலகில் பல்வேறு வகையான முயல்கள் உள்ளன. உதாரணமாக Holland Lop, Angora, Flemish Giant, Rex rabbit, Lionhead rabbit போன்றவை பிரபலமானவை. இந்தியாவில் காணப்படும் முயல்கள் பெரும்பாலும் செல்லப்பிராணி வகையை சேர்ந்தவையாக இருக்கின்றன. முயல்கள் புல்வெளி, காடுகள், மலைப்பகுதிகள் மற்றும் மனிதர்கள் வளர்க்கும் பண்ணைகளில் வாழ்கின்றன. ஐரோப்பா, வட அமெரிக்கா, ஆசியா போன்ற பகுதிகளில் அதிகமாக முயல்கள் உள்ளன. குறிப்பாக ஆஸ்திரேலியாவில் முயல்கள் அதிகமாக பெருகி விவசாயத்திற்கு சிக்கல்களையும் ஏற்படுத்தியுள்ளன. முயல்கள் மிகுந்த எச்சரிக்கையுடன் வாழ்கின்றன. அவை தங்கள் காதுகளைச் சுற்றி சுழற்றி சத்தங்களை நன்கு கேட்கும் திறன் கொண்டவை. விரைவாக ஓடுவதில் வல்லவர்கள். சில முயல்கள் மணிக்கு 60 கிலோமீட்டர் வேகத்தில் ஓட முடியும். மனிதர்களுக்கு முயல்கள் மிகவும் அன்பானவை. அவை செல்லப்பிராணியாக வளர்க்கப்பட்டால் உரிமையாளரை அடையாளம் காணும். மென்மையான உடல், அமைதியான இயல்பு, விளையாட்டு மனம் ஆகிய காரணங்களால் முயல் குழந்தைகளுக்கும் பெரியவர்களுக்கும் பிடித்தமான விலங்காக உள்ளது.